ஆண்டவராகிய கடவுள் ஒரு சாதாரண மழை துளி அல்லது பனி, அது கூட வெறுங்கையாய் என்னிடம் திரும்பி வராது என்று சொல்லுகிறாரே. நாம் மனிதர்கள், நம்மை அனுப்பி இருக்கிறார், நாம் வெறுங்கையோடு திரும்புவோமா? இல்லை. ஏனெனில் ஆண்டவராகிய கடவுள் அதற்கான அருளை, அதற்கான ஆற்றலை, அதற்கான வலிமையை, அதை செயல்படுத்துவதற்கான ஞானத்தை நம்முள் கொடுத்திருக்கிறார். நாமும் வெறுங்கையாய் இல்லை. ஆனால் நமக்குள் இருக்கிற பொக்கிஷத்தை, நமக்குள் இருக்கிற ஆசீர்வாதத்தை பல சமயங்களில் அறியாத பிள்ளைகளாக இருக்கின்றோம். அதனால தான் சொல்றார், பாரு, ஒண்ணுமில்லை, ஒரு பனி வெறுமையா திரும்பாது. நீயோ என்னால் அனுப்பப்பட்ட பொக்கிஷ குழந்தை, என்னுடைய உருவமும் சாயலிலும் உனக்கு கொடுத்திருக்கிறேன். உனக்கு தேவையான பேச்சு, நடை, இதோ இந்த கல்வி அல்லது இதற்கான வாய்ப்புகள், பணம், பொருளாதாரம் எல்லாம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ ஆனால் வெறுமையாய் உள்ளத்தில் கவலையோடு, அச்சத்தோடு, என்ன செய்வோமோ, எப்படி வாழ்வோமோ, என்ன ஆகுமோ என்கின்ற கலக்கத்தோடும் தயக்கத்தோடும் இருக்கிறாய் என்றால், ஒரு கொசுவை விட நீ இழிவான பிறவியா? ஒரு காக்கா தவளையை விட நீ இழிவான பிறவியா? ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை, இதற்கு ஒரு நான் எடுத்துக்காட்டு சொன்னால் உங்களுக்கு இது ரொம்ப எளிமையாக புரியும் என்று நினைக்கிறேன். நம்மோடு பழக்கமான ஒரு மருத்துவர். அப்போ அந்த டாக்டர் கவுன்சிலிங்கும் கொடுப்பார். இன்னொன்று ஆன்மீகத்திலே ஆண்டவரை அறிந்தவர். அவருக்கு யார் வைத்தியம் பார்க்கறதுக்கு வந்தாலும் முதல்ல அவர் கேட்கறது கடவுள் குறித்த வார்த்தைகள். உங்களுக்கு பைபிள் தெரியுமா, விவிலியம் தெரியுமா? சரி, அது தெரியாது அப்படின்னா உனக்கு தெரிஞ்ச நாலு நல்ல வார்த்தையை சொல்லு. உனக்கு பகவத்கீதையாவது தெரியுமா? தெரிஞ்சால் அதிலிருந்து சொல்லு. இல்லை உனக்கு குரான் தெரியுமா? தெரிஞ்சால் அதிலிருந்து சொல்லு. இவங்க வாரவங்க, டாக்டர் ஏற்கனவே நான் உடம்பு வலியில் வந்திருக்கேன், நீங்கள் வேற புண்ணாக்காதங்க டாக்டர் அப்படின்னு. அவர் சொல்லுவார், இங்கே வாரு, மாத்திரை நான் கொடுக்க முடியும், குணம் தான் தர முடியாது, சுகம் கடவுள் தான் தர முடியும். நீ படைத்தவனை பத்தி தெரியாமலே இருந்தனா நீ என்ன மாத்திரை போட்டாலும் உனக்கு என்ன கிடைக்க போகுது? சரி, நீ பைபிள் பத்தியோ குரான் பத்தியோ அல்லது வந்து பகவத்கீதை பத்தியோ உனக்கு தெரியாட்டா சொல்ல வேண்டாம். அவர் யார் வந்தாலும் சரி, எந்த மதத்தவர் வந்தாலும் சரி, அவருக்கு ஒரே வியாக்கியானம் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே, சரி நீ நம்புற கடவுளை பத்தி ஒரு நாலு வார்த்தை சொல்லேன். என்னத்தை நம்ம கடவுள், ஐயோ என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு அப்படின்னு இவங்க அப்படியே ஏற்கனவே ஆஸ்பத்திரிக்கு வர ஆளுக்கு நல்ல மூட்லையா வரும், ஜாலியாக சந்தோஷமா கதை பேசுகிற மூட்லையா வரும். அதுவே நொந்து நூடுல்ஸ் ஆகி என்ன செய்யணும்னு தெரியாம திக்கி திணறி விக்கி ஐயோ எவ்வளோ செலவழிக்க போறோமோன்னு பயந்து போய் தானே வரும். உடனே அது புலம்ப ஆரம்பிச்ச உடனே சொல்லுவார், இப்படி புலம்புனா உனக்கு என்னைக்கு சரியாக போகுது? என்ன நீ வானத்து பறவையை பாருன்னு கடவுள் சொல்றாரு, ஆகாசத்துல பறக்கிற பறவையை பாரு, பூமியில இருந்தாவாது தப்பிச்சுக்கலாம். வெட்ட வெளி வனாந்தரம், எங்க இருந்து வேணாலும் அம்பு எய்யலாம் வேடன், அப்படிதானே? வெட்ட வெளியில தானே இருக்குது, மறைவே கிடையாதுல்ல. சரி, திடீர்னு ப்ரெஷருக்கு வந்த ஆட்கள்கிட்ட சொல்லுவாருன்னு, இந்த மாதிரி உனக்கு ப்ரெஷரு எப்போ மயங்கி விழுவோமோ எப்போ கீழே விழுவோமோன்னு தெரியாம என்னத்தையாவது பிடிச்சிக்கிட்டே மாத்திரையை கையில வச்சுக்கிட்டே அலையிறிய, வானத்துல போற பறவைக்கு திடீர்னு ப்ரெஷர் வந்துடுதுன்னு வச்சுக்க, எங்கன உட்காரும்? இயேசுநாதர் ஏன் நீ பறவையை பாருன்னு சொல்லல, எந்த பறவையை பாருங்கிறாரு? அந்த இடத்துல தொங்குது பாரு, எந்த பிடிமானமும் இல்லாம. திடீர்னு மயக்கம் வந்துடுதுன்னா, திடீர்னு வாந்தி வந்துடுதுன்னா மேல நிக்கிறது என்ன செய்யும்? இந்த பயம் தானே நமக்கு. பஸ்ல ஏறி போக அவ்வளவு காணும் கஷ்டமா இருக்கும் சாமி, திடீர்னு கீழே விழுந்துட்டோம்னா. ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க. படிக்கட்டில் ஏறும்போது எல்லாம் பிடிச்சிக்கன்னு சொல்லிக்கிட்டே ஏறுவேன் சாமி, திடீர்னு முட்டு விலகிரும் சாமி, கீழே விழுந்தோம்னா. மேலே பறக்கிற பறவையே பாரு, எந்த பிடிமானம் கிடையாது, எந்த சாப்பாடு கிடையாது, எந்த இடம் கிடையாது, அது வாட்டில் பறக்கு. இதுதான் பேசிக்கிட்டு பாரு. இதை பேசிக்கிட்டே அப்புறம் என்ன மாத்திரை சாப்பிடணும், என்ன ஊசி போடணுமோ அதெல்லாம் செஞ்சு விடுவார். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம் சொல்றது அவருடைய வழக்கம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பெண்மணி, நல்ல பணக்கார பெண்மணி, நல்ல வசதி படைத்த பெண்மணி, பணம் படைத்த ஒரு பெண்மணி, அவர் நிறைய மருத்துவரை பார்க்கிறார். அவருடைய முகத்திலே சில புள்ளிகள், அது போகவே மாட்டேங்குது. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறார்கள். இந்த பிள்ளைக்கு கல்யாணத்துல விருப்பம் கிடையாது. ஏன்னா போட்டோ ஷூட் எடுப்பாங்கல்ல, பணக்கார வீடு, அதனால சொல்றாங்க 10 லட்சமாவது செலவழிப்பாங்க போட்டோ ஷூட்டுக்கு. ஏன்னா அதுக்கு மட்டுமே அவ்வளோ காணும் பணம் படைத்த குடும்பம். அதனால அந்த பொண்ணுக்கு இதை சரி பண்ணிட்டு தான் கல்யாணம். ஏன்னா நான் போட்டோ எடுக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு. இவங்களும் பார்த்து பார்த்து முயற்சி பண்றாங்க, இது ஒப்பேறவே இல்லை, நகர்ந்து கொண்டே போகிறது, இந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால இந்த பொண்ணு அட விடுங்கடா, ஏன்னா வாழ்க்கையில எந்த கவலையும் இல்லை, பண கவலை இல்லை, உறவு கவலை இல்லை, சாப்பாடு ஓட வீட்டில் ஆட்கள் இருக்கு, சந்தோஷமா போகுது, லைஃப் ஜாலியா தானே போகுது, கல்யாணத்தை பார்த்துக்கலாம் போ அப்படின்னு அது ஒரு வெறுப்புல எதுக்கும் ஒத்துக்கிறது இல்லை. இப்போ இந்த டாக்டர்கிட்ட பத்தி கேள்விப்பட்ட உடனே அவர் தெரிஞ்ச நண்பர் ஒருவர், இந்த மாதிரி ஒரு பொண்ணு கேஸ் இருக்கு, கூட்டு வரட்டுமா பாக்குறீங்களா அப்படின்னு. ஆ கூட்டுவா அப்படின்ட்டார். ஏன்னா அவர் தான் மாத்திரை கொடுக்க போறது இல்லையே, அவர் வழக்கம் போல வியாக்கியானம் தானே பேச போறாரு, யார் வந்தா என்ன, எத்தனை நடந்தாலும் கூட்டுவா அப்படின்னு கூட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பொண்ணு வந்து உட்கார்ந்துட்டு, இதனால எனக்கு ஒன்றும் பெரிய நம்பிக்கை இல்லை, நீங்க குணப்படுத்துவீங்கன்னு, இருந்தாலும் எல்லா பக்கம் போனோம் உங்கள்கிட்டையும் சொன்னாங்க, அதனால வந்தேன். அவரும் சொன்னார், நானும் உன்னை குணப்படுத்துவோம்னு நம்பிக்கை எனக்கும் கிடையாது, நீ கவலைப்படாத, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஜாதி பத்தியா, உனக்கு நம்பிக்கை கிடையாது, எனக்கும் நம்பிக்கை கிடையாது. சரி நீ இதை பத்தி சொல்லணும். உடனே இந்த பொண்ணு இது இப்படி இருந்தது, இப்படி இருந்தது, இப்படி இருந்தது, அதனால இது என்ன இருக்கு, இப்படி இப்படி இப்படின்னு. அப்போ அவர் அந்த பொண்ணுக்கு பேசுகிறார், சொன்ன வார்த்தையை சொல்லுகிறார், ஏம்மா நான் உன்னைய பாராட்டுதேன், இதை பத்தி ரொம்ப கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தி அழுகுறவங்களா இருக்காங்க, ஆனா நீ தைரியமா பேசுற பாத்தியா. அது சொல்லுது, என்னைய பார்த்தா தைரியமா தெரியுதோ, நான் வெறுப்புலையும் விரக்தியிலையும் உட்கார்ந்துருக்கேன், இது அளவு சரி பண்ணவே முடியாதுன்னா அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டேன், உங்களுக்கு என்னைய பார்த்தா ரொம்ப திடமா பேசுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஏம்மா இல்லை, நீ யோசித்து பாரு, இப்போ இதை பத்தி நீ எவ்வளவு சிந்திச்சிருக்க, உனக்கு முகம் எவ்வளவு முக்கியம், உலகத்திலேயே ரொம்ப அழகான ஒரு முகத்தை சொல்லு அப்படின்னு உடனே அந்த பொண்ணு 2-3 சினிமா நடிகைகள் அதுக்கு தெரியும், அதை சொல்லி, பிறகு இந்த உலக அழகி பட்டங்கள் வாங்கின ஆட்களை சொல்லி, இவங்கெல்லாம் நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறேன், அந்த மாதிரி மேக்கப் கிரீம் தான் நான் பயன்படுத்துகிறேன், எனக்கெல்லாம் இப்படி இருக்கணும்னு ஆசை, அப்படி இப்படின்னு இது வழக்கம் சொல்லிட்டு வந்தோடனே அவர் சொல்கிறாரு, ஏம்மா நீ சொன்ன ஆட்கள்லாம் எனக்கு தெரியாது, நீ எனக்கு இதில் காட்ட முகத்தை காட்டேம்னு உடனே இந்த பொண்ணு இந்த பாருங்க இந்த பாருங்க இந்த பாருங்க அப்படின்னு காட்டுது. அதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு இவங்களுடைய பழைய ஃபோட்டோ காட்டுங்க, இந்த புது போட்டோ காட்டு அப்படின்னு 5-6 போட்டோ காட்டினோடனே எல்லாமே 10 வருஷமா ஒரே மாதிரியா இருக்கு, மூஞ்சி மாறத்தானே செய்யுது. ஏமா இந்த மூரி மாறிடுத, இப்படி மாறி இருக்க, இப்படி மாறி இருக்க அப்படின்னு காட்டுதான். அந்த பொண்ணு ஆமா மாறிடுது. ஏமா இது இப்படித்தானே ஆகும், இது இப்படித்தானே போகும், இதுல என்ன பெருசா கண்டுபிடிச்சிட்ட? ஆனா உலகமெல்லாம் அன்பு செய்கிற, உலகமெல்லாம் மதிக்கிற, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரு முகத்தை நான் உனக்கு காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த செல்போனை வாங்கி இயேசுனுடைய சிலுவையில் தொங்குகிற முகத்தை எடுத்து காட்டுறார். இந்த முகம் எங்கெல்லாம் இருக்கு தெரியுமாமா? எல்லா கோயில்லையும் இருக்கு, எல்லா வீட்லையும் இருக்கு, எல்லா ஊர்லையும் இருக்கு. இந்த முகம்தானே அழகான முகம். இதை பாரு, நீ கேட்ட ஏதாவது இருக்கா? பாலிஷ் இருக்கா? பளபளப்பு இருக்கா? நீ கேட்ட ஏதாவது இந்த முகத்துல இருக்கா? எதுக்கு எல்லா மக்களும் இந்த முகத்தை நேசிக்கிறாங்க? எதுக்கு எல்லா மக்களுக்கும் இந்த முகம் பிடிச்சிருக்கு? நீ எல்லாருக்கும் பிடிச்ச முகமா உன் முகம் மாறணும்னு சொன்னது தப்பு இல்ல, தப்பு இல்ல, தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. எல்லாருக்கும் பிடிச்ச முகமா உன் முகம் மாறணும். ஆனா அதுக்கு இப்படி இருக்கணும்னு நீ ஒரு டெஃபினிஷன் வச்சிருந்த பாரு, ஏமாந்துட்டியம்மா, விவரம் இல்லாம இருக்கியம்மா, உனக்கு இப்படி அப்படின்னு பிறகு ஒரு வழக்கம் போல கழுவி ஊற்றி பெட்டியில் கட்டி அதை சொல்லி இப்படி சொல்லி அப்படி சொல்லி எல்லாம் சொல்லி முடித்த உடனே இந்த பொண்ணுக்கு அன்னையிலிருந்து புதுசாக ஒரு யோசனை. எத்தனை வருஷமா நம்ம இதுக்கு மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எல்லாருமே இதுக்கு அதை பாரு இதை பாரு அப்படி பாரு இப்படி பாருன்னு சொன்னாங்களே தவிர இப்படி ஒரு உண்மை இருக்கிறத யாரும் சொல்லலையே. இயேசு வாழ்க, இயேசுவே உமக்கு நன்றி. இன்றைக்கு அந்த மருத்துவர் அன்றைக்கு கூட பேசுகிற பொழுது சொல்லுகிறார், டாக்டர் அந்த கேஸ் என்னாச்சு, அந்த பொண்ணு இப்போ என்ன பண்றா, என்ன கல்யாணம் முடிச்சாளா அப்படின்னு. கல்யாணம் முடிச்சிட்டா, 2 குழந்தை இருக்கு, ஆனா முழு நேர ஊழியக்காரி. யாரு வந்தாலும் சரி, எங்க போனாலும் சரி, இந்த பைபிளை கையில வச்சுக்கிறது அந்த அம்மாவுக்கு வேலை. எங்க போனாலும் சரி, எங்கேயாவது ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா உட்கார்ந்து இருந்தா 4 பேரை கூப்பிட்டு வாங்களேன் உட்காருங்களேன், அங்க கல்யாணம் தானே நடந்துகிட்டு இருக்கு, நம்ம பேசிக்கிட்டு இருப்போமே அப்படின்னு பேச ஆரம்பிச்சு ஆண்டவரை பற்றி, அவரது அன்பை பற்றி, இந்த விவிலிய வசனத்தை பற்றி எடுத்து பேசிக்கொண்டே இருப்பது இந்த பெண்ணினுடைய இன்று முழு நேரம் முழு நேரம் முழு நேர ஊழியம். அந்த அம்மா அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பொது இடங்களுக்கு போக விரும்பாது, நல்லது கெட்டதுக்கு போகாது. அதனுடைய சிந்தனை எல்லாம் எனக்கு இல்லையே, அழகு இல்லையே, என்னுடைய முகம் நன்றாக இல்லையே, நான் பொது இடங்களுக்கு போக வெட்கப்படுகிற அளவிற்கு எனக்கு இதோ அசிங்கமாய் இருக்கிறதே, அவமானமாய் இருக்கிறதே என்று சொன்ன ஒரு பெண்மணி திருமணம் முடித்து 2 குழந்தைகளையும் பெற்றெடுத்து விட்டு இன்றைக்கு வாழ்நாள் முழுக்க எங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் உலகத்தில் அழகான முகம் எது தெரியுமா? உலகத்தில் எல்லாராலும் நேசிக்கப்படுகிற முகம் எது தெரியுமா? உலகத்தில் எல்லாரும் விரும்பி விரும்பி ஆண்டவனே என்று போய் பார்க்கிற, கண்கூசாமல் பார்க்கிற முகம் எது தெரியுமா? இயேசுவின் முகம். இது தெரியாமல், இது அறியாமல், இது புரியாமல் நான் முட்டாளாய் நடந்து கொண்டேனே என்பதை சொல்லும். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை நல்லா யோசித்து பாருங்க. நாம பல சமயத்தில் நினைக்கிறோம், நான் வெறுங்கையாய் அல்லவான்னு இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லையே, எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே, எனக்கு போதிய பணம் இல்லையே, எனக்கு போதிய அறிவில்லையே, எனக்கு போதிய அழகில்லையே, எனக்கு போதிய படைபலம் இல்லையே, எனக்கு போதிய உறவுகள் இல்லையே. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், வானத்திலிருந்து ஒரே ஒரு நீர்த்துளி, நீர் கூட பெருசு, அதான் பனியையும் சேர்த்துக்கிறார். நீர் கூட கண்ணுக்கு தெரியும், பனி கண்ணுக்கு தெரியுமா? வந்து புல்லுல உட்கார்ந்து இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்த பிறகு நமக்கு தெரியும், ஏன் இது புல்லுல பனி விழுந்திருக்க அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா அது வெறும் ஈரம், கைட்டு தொடச்சா பேரும், ஊதுனா பேரும், சின்ன சூரியன் வந்தா பேரும். இப்படி அற்பமாய் இருக்கிற, இப்படி ஒரு நொடி பொழுதில் காய்ந்து போகிற ஒரு பனி துளி கூட வெறுங்கையாய் இல்லாத பொழுது நீ ஏன் வெறுங்கையாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறாய்? ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அப்ப நமக்குள் ஆண்டவர் தந்திருக்கார் இல்லைங்களா ஆசீர்வாதம், நமக்குள் கடவுள் கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா ஒரு வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதம் என்ன என்று நீங்கள் அறிந்து விட்டால் உங்களைப் போல் கோடீஸ்வரன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. உங்களைப் போல பணக்காரர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. உங்களைப் போல திறமசாலி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ஆனா இந்த புத்தி, இந்த கண்ணு, இந்த பார்வை இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தது. இப்படி நம்மளை நோக்கி என்ன செய்யணும்? திரும்ப வேண்டும், வர வேண்டும். இது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திற்கு வருகிற பொழுது அதே மாதிரி ஒரு பாயிண்ட் வருது வருங்க. சீடர்களுக்கு என்ன யோசனைனா, ஆண்டவரே நல்லா ஜெபிக்க கற்றுத்தாங்க. அப்ப இயேசுநாதர் சொல்லுகிறார், டே ஜெபிக்கிறதுன்னா பிற இனத்தவர்கள்